நகைச்சுவை நடிகராக தன் பயணத்தை துவங்கி இன்று ஹீரோவாக தமிழ் சினிமாவில் தனக்கென ஒரு தனி அடையாளத்தை உருவாக்கி கலக்கிக் கொண்டு இருப்பவர் நடிகர் சூரி. விடுதலை, கருடன், கொட்டுக்காளி, மாமன் போன்ற படங்களில் அவர் நடித்த கதாபாத்திரங்கள் ரசிகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. சூரியின் நடிப்பு திறனை ஒரு புதிய கோணத்தில் வெளிப்படுத்தியது. கிராமத்து நண்பர்களின் உணர்வுகளை, நகைச்சுவைகளையும் நெஞ்சை உருக்கும் தருணங்களையும் ஒரே நேரத்தில் சினிமா திரையில் கொண்டு வரக்கூடிய திறமை சூரியின் வளர்ச்சிக்கு அடித்தளமாக அமைந்துள்ளது. தற்பொழுது அவர் மண்டாடி என்ற புதிய படத்தில் நடித்து வருகிறார். இந்த படம் அவரது நடிப்பு பயணத்தில் இன்னொரு முக்கியமான கட்டமாகவும் பார்க்கப்படுகிறது. இந்த வளர்ச்சியின் நடுவே 2025 தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு சூரி தனது குடும்பத்துடன் மதுரை அருகே உள்ள ராஜக்கூர் கிராமத்தில் தீபாவளி கொண்டாடினார். கிராமத்தில் உறவுகளுடனும் பட்டாசு வெடித்து மகிழ்ந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாக பரவியது. அந்த வீடியோவை அவர் தனது எக்ஸ் தளத்தில் எங்கள் ராஜாக்கூர் மண்ணின் மகிழ்ச்சியில் குடும்பத்தோடு தீபாவளி என பதிவிட்டார். இந்த பதிவுக்கு பலரும் வாழ்த்துக்கள் தெரிவித்தனர். கிராமத்து சூழலில் குடும்பத்தோடும் கொண்டாடும் அந்த வீடியோ சூரியின் எளிமையும் நாட்டு மனதையும் வெளிப்படுத்தியது. சினிமாவில் வளர்ந்தாலும் தன் அடித்தளத்தை மறக்காமல் தன் ஊரையும் உறவுகளையும் பாரம்பரியத்தையும் கொண்டாடும் சூரியின் அந்த செயல் ரசிகர்களிடையே பெரும் மரியாதையை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் அந்த பதிவில் ஒருவர் திண்ணையில் கிடந்தவனுக்கு கிடுகிடுன்னு வந்துச்சாம் வாழ்க்கைன்னு கிண்டலாக குறிப்பிட்டு இருந்தார். இது ஒரு சாதாரண கிண்டலாக இருந்தாலும் சூரி அதற்கு மிக நாகரிகமாகவும் உணர்ச்சியோடும் பதிலளித்தார். திண்ணையில் இல்லை நண்பா, பல நாட்கள் இரவும் பகலும் ரோட்டில் இருந்தவன் நான். அந்த பாதைகள் தான் எனக்கு வாழ்க்கையின் உண்மையும் மதிப்பையும் கற்று தந்தது. நீயும் உன் வளர்ச்சியில் நம்பிக்கை வைத்து முன்னேறினா வெற்றி நிச்சயம் உன்னை தேடி வரும் என்று அவர் பதிலளித்தார். இந்த பதிவில் சமூக ஊடகங்களில் பெரும் வரவேற்பை பெற்றது. சூரியின் வாழ்க்கை அனுபவம், அவரது பணிவும் நாகரிகமான அணுகுமுறையும் ரசிகர்களிடம் மேலும் மரியாதை ஏற்படுத்தியது. ஒரு சாதாரண நகைச்சுவை நடிகராக துவங்கி இன்று ஹீரோவாக வளர்ந்த சூரி தனது பயணத்தில் சந்தித்த சவால்கள், துன்பங்கள் மற்றும் வெற்றிகளை மிக நேர்த்தியாக பகிர்ந்து கொண்டுள்ளார். அவரது பதில் வெற்றிக்கு பின்னால் இருக்கும் உழைப்பையும் மனதளவிலான வலிமையையும் வெளிப்படுத்தியிருக்கிறது. இது சமூக ஊடகங்களில் ஒரு நல்ல முன் உதாரணமாகவும் நம்பிக்கையை ஊட்டும் செய்தியாகவும் பார்க்கப்படுகிறது. சினிமா என்பது வெறும் கலை அல்ல, அது வாழ்க்கையின் பிரதிபலிப்பும் மனித உணர்வுகளின் வெளிப்பாடும் என்பதை சூரி தனது செயல்களாலும் வார்த்தைகளாலும் நிரூபித்துள்ளார். இன்றைய சூழ்நிலையில் வெற்றியை அடைந்தவர்கள் தங்கள் அடித்தளத்தை மறந்துவிடும் நிலை அதிகம். ஆனால் சூரி தன் ஊரையும் தன் குடும்பத்தையும் தன் பயணத்தின் வேர்களையும் கொண்டாடும் விதத்தில் ஒரு உண்மையான மனிதராக திகழ்கிறார். அவரது பதிவில் நீயும் உன் வளர்ச்சியில் நம்பிக்கை வைத்து முன்னேறினா வெற்றி நிச்சயம் உன்னை தேடி வரும் என்பது வெறும் ஒரு பதிலல்ல, அது ஒரு வாழ்க்கை பாடம். அந்த வார்த்தைகள் பல இளைஞர்களுக்கு ஊக்கமாகவும் நம்பிக்கையும் தரக்கூடியவை. சூரியின் இந்த அணுகுமுறை தன் சினிமாவை தாண்டி சமூகத்தில் ஒரு நல்ல தாக்கத்தையும் ஏற்படுத்தும் வகையில் அமைந்துள்ளது. மேலும் இது போன்ற உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.